எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா இரண்டு டிராக்டர் சேல்ஸ் வந்துருங்க. ஒன்று Mahindra 575 XP ப்ளஸ்ஸுங்க, இன்னொன்று Mahindra 575 sarpanchங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 575 DI சர்பாஞ்சுங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2016 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே இருக்குங்க. வண்டியோட கண்டிஷனால் இன்ஜின், கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. புக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. லோனு வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. வண்டி ரெடி காசுனாலும் எடுத்துக்கலாம். வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,75,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஒரே கைப்பட ஓடின வண்டிங்க. டபுள் கிளச்சு பவர் ஸ்டேரிங்னால பேலர் ஓட்டுறதுக்கு நல்லா உங்களுக்கு சூட்டபுளான வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் கூட இருக்குது. 2150 ஓடி இருக்குது. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. வேணுங்கிறங்க இந்த வீடியோவில் தெரிகிற டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்ட்டு முழுசாக பார்க்கலாம். வாங்க நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 575 XP ப்ளஸ்ஸுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% இருக்குங்க. பேக்கு 14 சைஸுங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49ங்க. தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த Mahindra 575 XP plus இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க.
இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 5,25,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணுங்கள். உங்கள் டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் நிறையா டிராக்டர் போட்டிருக்காங்க. 575, 475, sarpanch மற்றும் ஜாண்டீர் எதனாலும் போட்டிருக்காங்க. மேலும் உங்களுக்கு என்ன டிராக்டர் வேணும்னு நம்ம சேனலோட இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணால் அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி வீடியோ போடுவோம். உங்களுக்கு நல்லா கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.